Thanjavur மாவட்டம் சட்ட உதவி மையத்திலிருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பதவியின் பெயர் என்னென்னு வேக்கன்சின்னு பார்க்கலாம். Office assistant, clerk, office peon, attender, assistant legal counsel, deputy chief legal கன்சல்ஸ்க்கான டோட்டலாக தஞ்சாவூரில் மட்டுமே எட்டு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க யாராவது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு ஒரு வேக்கன்சியும் ஆஃபீஸ் பியூனுக்கு டூ வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பங்களை சமர்ப்பதற்கான கடைசி தேதி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் பார்க்கலாம். ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சீஃப் கன்சல்ட், அதாவது டிஃபென்ஸ் கன்சல்ட் விண்ணப்பிக்கிறீங்க, அதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கன்சல்க்கான குவாலிஃபிகேஷன். ஸோ இப்போ நம்ம ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளர்க்குக்கான குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா எனி டிகிரி, நல்ல good typing speed, computer knowledge, உங்களுக்கு file maintenance and processing knowledge இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஃபைல் ப்ரெசன்டேஷன் இந்த கோர்ட்டில் வந்து உங்களுக்கு நல்லா ஃபைல் ப்ரெசன்டேஷன் பண்ண தெரியும்னா, நல்ல கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கவங்க, டைப்பிங் ஸ்பீட் இருக்கவங்க கண்டிப்பாக அந்த பதவிக்கு அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வசிக்கும் நபராக வந்து இருக்கணும். ஆஃபீஸ் பியூன் அட்டெண்டருக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எட் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும். நல்ல க்ளீனிங் நாலேஜ் உங்களுக்கு நல்லா ஆஃபீஸை நீட்டாக வச்சுக்க தெரியும். அது மட்டும் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறவங்க அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஒர்க்கிங் நேச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒர்க்கிங் நேச்சர்ஸ் இருக்குது. ஸோ office assistant கிளர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெக்கார்ட் ஆஃப் லீகல் எய்ட்ஸ் கேஸோட லெக் ரெக்கார்ட் ஃபைல்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும், நல்லா டைப்பிங் பண்ணணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது, ஃபைல் ப்ரெசன்டேஷன்ஸ் வந்து இருக்குது, டைப்பிங் அப்ளிகேஷன்ஸ் நல்லா உங்களுக்கு தெரியும். அவங்கள அவங்க கொடுக்கக்கூடிய ஆர்டர், ஜட்மெண்ட், கேஸ் காப்பீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து டைப் பண்ணி வந்து நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி என்ன ஒர்க் கொடுக்குறாரோ அந்த ஒர்க்கை நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்கிற மாதிரி இருக்கும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டிங் ஒர்க்கும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆஃபீஸ் பியூனுக்கு ஆஃபீஸ் க்ளீன், அதாவது எம்டிஎஸ் ஒர்க் இருக்கும். ஆஃபீஸை வந்து அவ ஆஃபீஸ் அவருக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஆஃபீஸை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி ஃபைல்ஸு எல்லாமே டேபிளை வந்து நீட்டாக வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கெஸ்ட் யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாட்ரு டீ வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து கேட்குற ஒரு ஒர்க்கை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன அவங்களுக்கு வந்து தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். எடுத்துகிட்டு போய்ட்டு ஃபுட்டு கேட்குறாங்கன்னா அதையும் வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி என்ன ஒர்க் கொடுக்குறாரோ அதையும் வந்து நீங்கள் ஆஃபீஸ் இருக்கிறது கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒர்க்கெலாம் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து யாருக்காவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது கொடுக்கப்பட்ட வெப்சைட்டில் போய்ட்டு உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் கேட்கக்கூடிய விவரங்களை முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபில் பண்ணும். ஸோ ஒவ்வொருத்துக்கும் சேலரி கொடுத்துருக்காங்க. office assistant விண்ணப்பிக்கிறீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி, ஆஃபீஸ் பியூனுக்கு ஃபோர்டீன் தௌசண்ட் பதினாலாயிரரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரியாக இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வரக்கூடிய பதிமூணாம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் டிஃபென்ஸ் கன்சல்ட் போஸ்டிங் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணணும். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா office assistant clerk posting apply பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க இல்லை கேட்கக்கூடிய விவரங்களை முழுமையாக ஃபில் பண்ணிவிட்டு மறக்காமல் mobile number, WhatsApp mobile number and email I D validity ஃபங்க்ஷனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபர்தரான இன்ஃபர்மேஷன்ஸ் அதில் தான் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய டைப்பிங் நாலேஜ் என்ன இருக்கோ அது எல்லாமே எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஜெராக்ஸ் பண்ணிடுங்க. ஆதார் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ், அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தாலும் அதுவும் ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட்டாக வராதிங்க, முழுமையாக ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு வரக்கூடிய பதிமூணாம் தேதிக்குள்ளே அஞ்சு மணிக்குள்ளே கொடுக்கப்பட்டுள்ள அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். Chairman, the principal district judge, district legal service authority, A D R building, combined court campus, Thanjavur six one three double zero seven அப்படின்ற அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ணிங்கன்னா தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பூர்த்தி செய்து விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்கணும். ஒன்றுத்துலேயே வந்து ஒரே போஸ்ட் கவரில் அனுப்பக்கூடாது. போஸ்ட் கவருக்கு மேலே நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க மறக்காமல் அதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ப்ராசஸில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரும் உங்களுடைய இமெயில் ஐடியும் கொடுங்க. ஏன்னா ஃபர்தரான இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு அதில் தான் வந்து கொடுப்பாங்க. இன்டர்வியூ டேட்டு எல்லாமே வந்து கொடுப்பாங்க. இந்த போஸ்டிங் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய மெரிட்டு, எக்ஸ்பீரியன்ஸு, குவாலிஃபிகேஷன், ஸ்கில்ஸை பொறுத்து தான் தேர்வு செய்ய போகிறாங்க. தெரிஞ்சவங்க யாராவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் வசிக்கிறாங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.